அதிமுகவிலிருந்து வேலுமணி அதிரடியாக விலகுகிறாரா? மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதிமுகவிலிருந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செந்தில் பாலாஜியும் அதற்கு சாரி அதிமுகவிலிருந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வேலுமணி போன்றவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியாக வந்து வெளியேறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதிமுகவிலிருந்து வேலுமணி போன்றோர்கள் அதிரடியாக வந்து பார்த்திங்கன்னா விலகுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. காரணம் என்ன அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு பல முறை வந்து சொல்லியிருக்கிறேன். அதிமுகவில் இருக்கக்கூடிய வேலுமணி ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு நபராக வந்து பார்த்திங்கன்னா கருதப்படுகிறார். அதிமுகவில் வேலுமணியும் செங்கோட்டையனும் தான் பில்லர் ஆஃப் ஏடிஎம்கே. ஓகேங்களா? அந்த பில்லர் வந்து இல்லை அப்படின்னா நிச்சயமாக டெஃபினெட்லி ஏடிஎம்கே வளருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஒரு துளியும் கூட கிடையாது என்பதை நான் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையில தான் நண்பர்களே நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் இருந்து அதிரடியாக தன்னுடைய விலகலை வந்து ஜூன் 4ஆம் தேதி காலையிலேயே அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்க போகிறாராம் நம்முடைய வேலுமணி அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்று இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் அதிமுகவில் இருந்து வேலுமணி போன்றவர்கள் நிச்சயமாக விலகல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்களும் கொஞ்சம் வெளியாகிக்கிட்டு இருக்கிறதுனால நிச்சயமாக அதிமுகவில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மாற்றங்கள் என்பது ஏற்படுமோ அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து வியூகித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் நண்பர்களே. அதிமுகவிலிருந்து வேலுமணி அதிரடியாக உண்மையில் விலகுவதற்கான வாய்ப்புகள் தனிப்பட்ட முறையில் இருக்குமா அப்படின்றதையுமே நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். வீட்டுக்கதவை யார் வீட்டுக்கதவை தட்டினாலும் வேலை என்பது ஆகாது என்பதை போலவே தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது நண்பர்களே. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதிமுகவிலிருந்து யார் யாரெல்லாம் அதிமுகவிலிருந்து வேலுமணி ஒருவேளை நீக்கப்பட்டாலோ அல்லது நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலோ அரசியலில் தனிப்பெரும் மாற்றம் அப்படின்றது நடந்து அரங்கேறக்கூடும் அப்படின்ட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் விலக வேண்டிய ஒரு சூழல்கள் இருக்குமா, அல்லது செங்கோட்டையன் எதை நோக்கிய நகர்வை வந்து எடுக்கப் போகிறார்? தேர்தலுக்கு முன்பும் பின்பும் என்ற நிலைதான் அதிமுகவுக்கு இருக்குது என்பதை நீங்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. ஓகேங்களா? அதிமுகவிலிருந்து வேலுமணி அதிரடியாக விலகுவாரா அல்லது விலகலுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குமா என்பதை எல்லாமே நம்ம காத்திருந்து பொறுத்திருந்து பார்த்தால்தான் நமக்கு ஃபுல்லாக A to Z details எல்லாமே தெரிய வருவதற்கு வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதிமுகவிலிருந்து அதிரடியாக யார் யாரெல்லாம் விலகுவார்கள் என்பதையெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாம்.